Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கழுவினவர், கரம்பிடித்தவர், கடைசி வரை உங்களோடு நிமிர்ந்தே நடவுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 20 8வது வசனம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். தேவகிருபை பெற்றவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் ஜெபமாகவும் விசுவாசத்தோடு கர்த்தர் இப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பார் என்ற அறிக்கையும் இணைந்த சங்கீதம். எப்படி தாவீதால் இப்படி உறுதியான அறிக்கை பண்ண முடிந்தது? இவன் இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை தமது பாடல்களால் உணர்ந்து பாடினவன், அனுபவித்தவன், வேதத்தின் சாட்சிகள் மகத்துவங்களை ஏற்றுக்கொண்டவன், பிரமாணத்தை கடைப்பிடித்தவன். ஆகையால் சொல்லுகிறான். மேற்கண்ட வசனத்தில் இந்த அவர்கள் என்பவர்கள் யார்? நாங்களோ இவர்கள் யார்? இதற்கு எரேமியா தீர்க்கதரிசியின் வசனமே பதில். எரேமியா 17ஆம் அதிகாரம் 5, 6, 7, 8 வசனங்களை படித்தால் இதற்கு நமக்கு பொருள் விளக்கும். யார் இந்த அவர்கள், யார் இந்த நாங்கள்? மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டவன் ஐஸ்வர்யத்தையே நம்பி அதுவே காப்பாற்றும் என்று அதன் பின்னாலேயே ஓடினவன், கர்த்தரை விட்டு விலகினவன், கர்த்தரை மறுதலித்தவன், மேட்டுமை சிந்தை கொண்டவன், அதிகார பலத்தினாலும் பண பலத்தினாலும் எதையும் சாதிக்கலாம் என்று இருப்பவன், தன்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்ற தோரணையில் பேசுபவன், செயல்படுபவன், இவர்கள்தான் அந்த அவர்கள். இந்த அவர்களின் முடிவு என்ன? முறிந்து விழுந்தார்கள். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். நீதிமொழிகள் 29:1 சொல்கிறது இவர்களை பற்றி. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியில் நாசமடைவான். பொல்லாப்பிற்கு இவன் அஞ்சுவது இல்லை. நீதிமான்களின் மேல் பொய் வழக்குகளை தொடுக்கிறவன், இவனுக்கு சடுதியில் ஆபத்து வரும் என்கிறது வேதம். சகாயம் என்று சடுதியில் நாசமடைவான். இல்லைங்க, இப்படிப்பட்டவர்கள் பணத்தை அள்ளி அள்ளி கொட்டி கொடுத்து நீதியை தங்கள் பக்கமாக திருப்பிக் கொள்கிறார்கள் என்று நீங்கள் சொல்வீர்களானால் பூலோக கோர்ட்டை தம் பக்கம் திருப்பலாம். பரலோக கோர்ட்டை இவர்கள் என்ன செய்ய முடியும்? தீர்ப்பு அங்கிருந்து வருகிறதே. மனிதர்களையும் மதிப்பதில்லை, தெய்வ பயமும் இல்லை. இனி ஒரு சாரார் சத்தியத்திற்கும் சபைக்கும் போதர்களுக்கு எதிர்த்து நிற்பது. எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, அழிக்க திட்டம் போடுவது, அழிப்பது, இதிலே சந்தோஷம் காண்பது. இவர்களை வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதியாய் இருக்கிறவர்களுக்கு, தேவ மக்களுக்கு விரோதமாக வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள். சங்கீதம் 35. இதுதான் அவர்கள்.
இவர்கள் முடிவு, அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். சங்கீதம் 36:12. கேட்டீர்களா? இப்படிப்பட்டவர்களுக்கு என்னதான் முடிவு என்று சங்கீதக்காரர் சொல்லிவிட்டு முடிவையும் தீர்க்க தரிசனமாக கூறுகிறார். நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். சங்கீதம் 73:18. இந்த இடத்திலிருந்து அவர்களால் எழும்பவே முடியாது. இஸ்ரவேல் மக்களை பார்வோன் துரத்தி கொண்டு வந்தானே, என்ன ஆயிற்று? ஒருவரும் மீந்திராமல் அத்தனை பேரும் கடலில் மூழ்கி மடிந்தார்கள். கடலில் பாதையை உண்டாக்கி கொடுத்து கர்த்தருடைய மக்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு, அதில் அவர்கள் போனார்கள். இதை கண்டு அதே பாதையில் இவர்களும் பயணித்தார்கள். அவர்களை துரத்தி கொண்டு வருவதே அவர்கள் நோக்கம். ஆகவே பின்னாடி பாதை இருக்கிறதே, நாமும் போகலாம் என்று வந்தார்கள். திடீரென்று பாதை மூடப்பட்டு விட்டது. தண்ணீரில் சிக்கி கொண்டார்கள். இதுதாங்க நடக்கும் உங்களை துரத்துவர்களுக்கு, காரணமில்லாமல் பகைக்கிறவர்களுக்கு இதுதான் நடக்கும். கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டு அவரையே பிடித்து கொண்டு அவர் வழியிலேயே தெய்வ பயத்தோடு நடப்பவர்கள் தான் இந்த நாங்களோ என்பவர்கள். நமக்கு திறக்கப்பட்ட பாதை அது நமக்குத்தான், விரோதிகளுக்கு அல்ல. கர்த்தர் திறந்த பாதை நம்மை தப்பு வைக்கும், கரை சேர்க்கும். விரோதிகளுக்கோ நயங்காட்டி அழைத்தது போல பாதியில் பாதை காணாமற் போய்விடும், அவர்களும் காணாமல் போய்விடுவார்கள். ஒரு நாளும் உங்களை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கு, முதுகில் குத்துபவர்களுக்கு, வஞ்சகமாய் செயல்படுபவர்களுக்கு, மிரட்டுகிறவர்களுக்கு பயப்படவே பயப்படாதீர்கள். பொறுமையாக இருங்கள். உங்களுக்காக பேசக்கூடிய ஒருவர் இருக்கிறார். கர்த்தரிடம் சாட்டி விடுங்கள். கூனி குறுகி பதுங்காதீர்கள். எதிர்த்தும் செயல்படாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்காக கர்த்தர் இதை கையில் எடுத்துக்கொண்டார். கர்த்தர் அதை டீல் பண்ணிக்கொள்வார். இந்த டீல் எப்படி இருக்கும் என்று எந்த கொம்பனாலையும் கணிக்க முடியாது. நீங்களோ எழுந்து நிமிர்ந்து நடப்பீர்கள். எழும்ப முடியாதபடி சுகவீனமாக இருக்கலாம். பொருளாதார வீழ்ச்சி, எழும்ப முடியவில்லை. எதை தொட்டாலும் நஷ்டம், எழும்ப முடியவில்லை. பிள்ளைகளால் அவமானம், எழும்ப முடியவில்லை. கணவன் டேர்ம்ஸ் சரியில்லை, அவமானம், எழும்ப முடியவில்லை. ஏதோ காலம் ஓடுகிறது என்றிருப்பவர்களுக்கு அன்பர்களே, உங்களைத்தான் தேடி இயேசு இன்று உங்களிடம் வருகிறார். எழும்ப முடியாமல் எத்தனையோ காரணங்கள், சொல்லவும் முடியாமல், வெல்லவும் முடியாமல், முழுக்கவும் முடியாமல் இருக்கக்கூடிய உங்களைத்தான் தேடி வருகிறார். இதற்கு ஒரு சாட்சி யோவான் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். 38 வருடமாய் ஒருவன் பலவீனப்பட்டு பெதஸ்தா குளத்தருகே படுத்திருக்கிறார். பெதஸ்தா குளத்தருகே அந்த குளத்தின் தண்ணீரை தேவதூதன் ஒரு விசை வந்து கலக்குவான். அப்பொழுது யார் முன்பாக போய் அதில் இறங்குகிறார்கள், முதலில் இறங்குகிறவன் எப்படிப்பட்ட வியாதியாயிருந்தாலும் அது தீர்ந்துவிடும்.
இந்த 38 வருடமாய் பிரச்சனை. ஆனால் அவன் 38 வருடமாய் அங்கே இருந்ததாக குறிப்பிடவில்லை. அவன் படுத்திருக்கிறான். இயேசு தேடி போகிறார். சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அவன் இவர் யாரோ என்று நினைத்து கொண்டான். நினைத்து கொண்டு விளக்கம் கொடுக்கிறார். நான் சுகமடைத்தான் விரும்புகிறேன். நான் போவதற்குள் என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை. அதற்குள் யாரோ ஒருவர் முந்திக் கொள்கிறார்கள் என்று தன்னுடைய பலவீனத்தை ஆற்றாமை தனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை என்பதையும் சொல்லுகிறார். இயேசு உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். அவ்வளவுதான். அந்த வார்த்தை காதில் விழுந்ததும் அவனுக்கு பலன் வந்தது. அவன் படுக்கை எடுத்தான், நடந்தான். இப்படித்தான் எல்லாருக்கும் சுகம் நடந்தது என்றால் உங்களுக்கு வித்தியாசமாக, அற்புதமாக, ஆச்சரியமாக, யாருமே கணிக்க முடியாத விதத்தில் நடக்கும். சுகம் மட்டுமல்ல, எல்லா காரியங்களுமே நாமளாகவே அனுபவத்தை வைத்து மற்றவர்கள் காரியத்தை வைத்து இப்படித்தான் நடக்கும் என்று பார்க்கிறோம். அப்படி நடக்கவில்லை என்றால் அந்த கதவு மூடிவிட்டதாக நினைக்கிறோம். வானத்தின் பலகணிகளை எவன் மூட முடியும்? ஏதெல்லாம் உங்களுக்கு எழும்ப முடியாமல் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அவரே வருவார். இப்படித்தான் என்று நீங்கள் கணக்கு போடாதீர்கள். எப்படியாகிலும் அவர் எழும்ப வைப்பார் உங்களை. கணவர் சரியில்லை, டேர்ம்ஸ் சரியில்லை, எத்தனையோ சகோதரிகள் எனக்கு ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். அது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதற்கு ஒரே மருந்து சகோதரிகளை, இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எல்லா சகோதரிகள், இப்படிப்பட்ட வேதனையில் இருக்கும் சகோதரிகளுக்கு, மகள்களுக்கு, மகள்களே, நீங்கள் எதிர்த்து போராட வேண்டாம். முடியாது, திருத்த முடியாது, யாரையும் திருத்த முடியாது. அப்படிப்பட்ட கவனிக்க குடிக்காதே, அங்கே போகாதே, இங்கே போகாதே சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இல்லை நான் சாகிறேன் என்றாலும் சா என்றுவார்கள், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் மூஞ்சி இழுத்து கொண்டிருந்தாலும், சாப்பிடாமல் இருந்தாலும், தூங்காமல் இருந்தாலும் அவர்களை திருத்த முடியாது. உங்களுக்கென்று வாழ்வு உண்டு. அவருக்காக உங்களை ஆண்டவர் படைக்கவில்லை. உங்கள் கையில் குழந்தைகளை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், பொறுப்புகள் இருக்கிறது, உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. அதை கவனியுங்கள். அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் மனம் சோராமல் உண்மையாகவே செய்யுங்கள். இது மிக மிக கஷ்டம். இந்த கஷ்டமான மருந்தை நீங்கள் உட்கொள்ள உட்கொள்ள அங்கே வெளியே கிடைக்கும், அங்கு விடுதலை உண்டாகும். எதுவும் எதிர்த்து பேச வேண்டாம், இருக்கட்டும். ஜெபியுங்கள், ஜெபத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஜெபித்து கொண்டே இந்த மருந்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகளை கவனியுங்கள், உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழுங்கள். இந்த நாட்களை இழந்துவிட்டால் மறுபடியும் வராது. அவர்கள் எந்த வகையில் நீங்கள் திருத்த முடியாது, கர்த்தர் பார்த்து கொள்வார். இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது.
ஜெபத்தை விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து ஜெபியுங்கள். நீங்கள் சந்தியுங்கப்பா, திருத்துங்கப்பா, இதெல்லாம் அவர் பார்த்துக்க, நமக்கு ஆலோசனை சொல்ல வேண்டாம். நீங்கள் இயேசுவின் நாமத்தில் அவரை ஆசீர்வதியுங்கள். அவருக்குள்ளிருக்கும் அந்த கெட்ட ஆவியை சபித்து கட்டுங்கள். உங்களுக்கு அது உண்டு, பலன் உண்டு, உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் உண்டாக்க முடியும், உருவாக்க முடியும், அழிக்க முடியும் இயேசுவின் நாமத்தை கொண்டு. அப்படி நீங்கள் அதை கட்டி கட்டி ஜெபித்து ஆசீர்வதித்து கொண்டே இருங்கள். சிரமந்தான், ஆனால் ஒரு நாள் விடுதலை ஆவீர்கள். ஹல்லேலூயா. அவர் கொண்டு போய் கானான் கொண்டு போய் சேர்க்கும் வரை இஸ்ரவேல் மக்களுக்கு முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டார், எகிப்திலிருந்து விடுதலையாக்கி. அப்படி தாயின் கருவிலே உங்கள் கருவை கண்டவர் பரமகானான் கொண்டு சேர்க்கும் வரை முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டார். இந்த வாழ்க்கை ஏன் எனக்கு இப்படி கேள்வி கேட்காதீர்கள், யாருக்கும் பதில் இல்லை. அது அப்படித்தான். யார் இந்த 40 வருஷமாக வந்தார்களே வனாந்தரத்தில், யார் இவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தது? கர்த்தரே வானத்திலிருந்து கொடுத்தார். கன்மலையை பிளந்த வனாந்தரத்திலே தண்ணீரை ஆறாக ஓட வைத்தார். அப்படி உங்கள் தேவைகள் என்னவோ, எதெல்லாம் விழுந்து கிடக்கிறதோ, எதெல்லாம் எழும்ப முடியவில்லையோ, அதை அவர்களிடம் சமர்ப்பியுங்கள். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவர் ஒரு பார்வை பார்த்தால் போதும், அவர் பூமியின் ரூபத்தை மாற்றுகிறவர். உங்கள் குடும்பத்தினுடைய சமாதானத்தை கொண்டு வர மாட்டாரா? அதை செயல்படுத்த மாட்டாரா? 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இதோ நாளைக்கு இந்நேரம் ஒரு பிள்ளையை அவ்வளவு பஞ்சம் கொடிது கொடிது கொடிது, பெத்த பிள்ளையை சமைத்து சாப்பிடக்கூடிய நிலை. ஆனால் தீர்க்கதரிசியை கேட்கும்போது தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறார், நாளைக்கு இந்நேரம் ஒரு கலசம் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும், 2 கலசம் வார்கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். அப்படியே நடந்தது. நம்ம ஊரில் சொல்லப்போனால் ஒரு மூட்டை அரிசி 1 ரூபாய்க்கு என்று சொன்னது போல நடந்ததே. அன்று நடந்தது இன்றும் நடக்கும், என்றும் நடக்கும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எப்படி உங்கள் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் மாறும், அற்புதமாய் மாறும் என்று எனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் மாறும். அப்படித்தான் தேடி போனார் அல்லவா, இந்த 38 வருடமாய் வியாதி உள்ளவனை தேடி போனார் அல்லவா? அப்படி தேடி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களே உங்களிடத்தில் வருகிறார். அவரிடம் சொல்லுங்கள், என்னால் எழும்ப முடியவில்லை, இந்த காரணத்தை எழும்ப முடியவில்லை, இந்த காரியங்களை என்னை எழும்ப முடியாமல் வைத்திருக்கிறது. சொல்லுங்கள், சமர்ப்பியுங்கள். அவர்தான் உதவி செய்ய முடியும். மனிதரிடம் சொல்லாதீர்கள், மனிதரிடம் அழுகாதீர்கள். உங்கள் அழுகைக்கு மதிப்பே இல்லை. கதவை பூட்டிக் கொண்டு நீங்கள் அழுங்கள், கர்த்தரிடம் அழுங்கள், புது பலன் அடைவீர்கள். ஏசாயா 40:29, 30, 31 வாசியுங்கள்.
யாருக்குமே தெரியாத புரியாத வழி ஆலோசனை கிடைக்கும். கழுகு போல செட்டைகள் அடித்து எழுப்புவீர்கள், நிச்சயம் எழுப்புவீர்கள். 10 காரியம் சமர்ப்பித்தால் 7 காரியம் முடித்துவிட்டால் 2 நீ பார்த்துக்கொள் என்று சொல்ல மாட்டார். 10ஐயும் செய்வார். இளைப்படைய மாட்டீர்கள், சோர்ந்து போக மாட்டீர்கள். ஆமேன். எனக்கு நடக்கும், இன்றே ஆரம்பம் என்று அறிக்கை செய்யுங்கள். உங்கள் வார்த்தையை நிலைப்படுத்துவார். நீங்கள் என்ன வார்த்தை சொல்லுகிறீர்களோ, எதை சிந்திக்கிறீர்களோ அதுதான் நடக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். பிரச்சனையே சிந்தித்து கொண்டிருந்தால் பிரச்சனை பெரிதாகும். ஏனென்றால் பிசாசை நாம் மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை எடுத்தையே அதையே சிந்தித்துக் கொண்டால் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். என்னை மகிமைப்படுத்துகிறவர்களை நான் மகிமைப்படுத்துவேன் என்கிறார். அவர் பொய் சொல்லுகிறவரா? கர்த்தரை நம்பி அவரது வல்லமையை நம்பி வாழுங்கள். மார்க் 5ஆம் அதிகாரம் 27, 28, 29 அந்த பெரும்பாடுல 12 வருட ஸ்திரீயை பற்றி நீங்கள் எத்தனையோ விஷயம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எல்லா காசையும் செலவழித்து விட்டாள், ஒன்றுமில்லை அவளிடம். அவள் எல்லா வைத்தியரிடம் கொடுத்து விட்டாள், ஒன்றுக்கும் அது அடிபடவில்லை, நடக்கவில்லை. யூத மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் அயலானை பார்க்க மாட்டார்கள், தொட மாட்டார்கள், முக்காடிட்டுக் கொள்வார்கள், வெளியே வரமாட்டார்கள். அது தீட்டான சமயத்தில் வரவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவள் தனக்கு நடக்கும் என்று கேள்விப்படுகிறாள். முடிவெடுத்தாள். இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். நான் அவரை தொடுவேன் என்று சொல்லவில்லை, அவர் வஸ்திரத்தை ஆகிலும் தொடுவேன், நான் சுகம் பெறுவேன் என்கிறாள். எப்படிங்க அவளுக்கு இந்த தைரியம் வந்தது? சுகமே இல்லை 12 வருடமாக. போய் வஸ்திரத்தை தொட்டால் எப்படி சுகம் கிடைக்கும்? அவளுக்குள்ள ஒரு வெளிப்பாடு நடந்ததா இல்லையா? இப்படி ஒரு நடக்குமா? 12 வருஷமா இருந்தவள் ஒரு நொடிய சுகம் பெற்றாள். ஏன் உங்களுக்கு சுகம் கிடைக்காது? ஏன் உங்க ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் மாறாது? நிச்சயம் மாறும். ஹல்லேலூயா. அவர்களுக்கு அந்த காலத்தில் நடந்ததை காட்டில் இந்த காலத்தில் அதிகமாக நடக்கும். விசுவாசியுங்கள், ஜெபிக்கலாம். தகப்பனே, பாவிகளை பாவ குழியிலிருந்து தூக்கி கழுவி நீதிமான்களாய் மாற்றி உம்மோடு அணைத்து இணைத்து கொண்டீரே, கொண்டவரே, அப்படியே நீர் விட்டுவிட மாட்டீர். கழுவினவர் எங்களை எழும்ப வைப்பீர், உன்னத வழியில் நடத்துவீர், திருப்தியாக்குவீர், பல பேருக்கு உதவியாக வைப்பீர், சமாதானத்தோடு நடக்க வைப்பீர். எங்கள் மூலமாக சமாதானம் வெளிப்படும், எங்கள் மூலமாக உதவிகள் வெளிப்படும். அதற்காகத்தானே எங்களை அழைத்தீர் தகப்பனே. இந்த மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் தேற்றுவீர், மறுபடியும் தேற்றுவீர். கம்பீரமாக நாம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இயேசு என் கரங்களை பிடித்துள்ளார், உயரவேனே ஒழிய மாறுதல் இல்லை. விசுவாசிக்கிறேன், தேவ மகிமையை தினமும் காண்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.